இருநூற்று ஐம்பது கைதிகள் உள்ளனர். உகந்த சூழ்நிலை ஏற்பட்டால் வெளிநாட்டினரை மட்டும் விடுதலை செய்வோம், Hamas அறிவிப்பு. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி அங்கிருந்து ஏராளமானோரை Hamas அமைப்பினர் கைதிகளாக பிடித்து வந்தனர். இதில் சிலரது விவரம் மட்டுமே தெரிய வந்த நிலையில் பலரின் விவரங்கள் தெரியவில்லை. இந்நிலையில் இஸ்ரேல் அரசு நூற்று தொன்னூற்றி ஒன்பது பேர் Hamas பிடியில் இருப்பதாக தெரிவித்தது. பிணைய கைதிகளை எந்த நிபந்தனையுமின்றி Hamas விடுவிக்க வேண்டும் என ஐநா மன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. கத்தார் உள்ளிட்ட நாடுகளும் கைதிகள் விவகாரம் குறித்து ஹமாஸிடம் பேசி வருகின்றன. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் பிளிங்டன் கைதிகளை விடுவிக்க ஹமாஸை வலியுறுத்துமாறு சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளின் தலைவர்களை கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து Hamas செய்தி தொடர்பாளர் அபு உபைதா தாக்குதல் நடைபெற்ற பொழுது பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களின் பின்னணியை விசாரிக்க அப்பொழுது நேரம் கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார். வெளிநாட்டினரை கைது செய்ய அதுதான் காரணம் என்றும் அவர்களை விருந்தினர்கள் போல மரியாதையுடன் நடத்தி வருவதாக தெரிவித்தார். Hamas கட்டுப்பாட்டில் இருநூறு கைதிகளும் பிற அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் ஐம்பது கைதிகளும் இருப்பதாக கூறியுள்ளார். இதில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளார். கைதிகளில் உள்ள வெளிநாட்டினர் உகந்த சூழ்நிலை ஏற்படும் போது விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வெளிநாட்டினரை மட்டும் Hamas விடுதலை செய்யும் என தெரிய வந்துள்ளது.